ஆண்டவர்கிட்ட ரொம்ப ரொம்ப நல்ல குணம் என்ன தெரியுமா? மன்னிப்பு கேட்ட உடனே நாளைக்கு நீ பாவம் செய்வன்னு அவருக்கு தெரிஞ்சுமே உன்னை மன்னிப்பார். நாளைக்கு இதே பாவத்தை தான் நீ செய்ய போற, உன்னை நான் ஏன் மன்னிக்கணும் கேட்கல. இன்னைக்கு இதே இடத்துல இப்ப கேட்டீங்கன்னா மன்னிப்பா. ஏன் மன்னிக்கிறார் தெரியுமா? அடுத்த ஒரு மணி நேரத்துல கர்த்தர் வந்துட்டாரா நீ அதுல போகணும். அல்லேலூயா. இந்த பிரசங்கம் இந்த பிரசங்கம் என்ன தெரியுமா செய்யும் உங்களை? குறைஞ்சது ஒரு மூணு நாளாவது இந்த வார்த்தை உள்ள ஓடிட்டு இருக்கும். நியாய தீர்ப்பை குறித்து பிரசங்கம் கேட்டீங்கன்னா ஒரு தவறு செய்யும் பொழுது அதுல உங்க இருதயம் குத்தப்படும் பொழுது நம்ம பரலோகம் போக மாட்டோம். ஒரு மூணு நாள் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். அல்லேலூயா. அதனால இந்த பிரசங்கம், இந்த மன்னிப்பு கேட்கிற காரியம் நிச்சயமா உங்களை இன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பா பரிசுத்தமாய் வைக்கும். நீங்க நாளைக்கு பாவம் செய்வீங்கன்னு தெரிஞ்சுமே உங்களை மன்னிப்பாரானால் எவ்வளவு நல்ல தெய்வத்தை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. நாளைக்கு இதே மாதிரி கோவப்படுவீங்கன்னு தெரியும், நாளைக்கு இதே மாதிரி கெட்ட வார்த்தை பேசுவீங்கன்னு தெரியும், இதே மாதிரி செல்போன்ல ரீல்ஸ் பார்ப்பீங்க, சினிமா சீரியல் பார்ப்பீங்க, எல்லாம் அவர் தெரிந்தும் உங்களை மன்னிப்பாரானால் எவ்வளவு நல்ல தெய்வத்தை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. மன்னிக்கிறதுல ரொம்ப தயாபரனா இருக்கிறார். மன்னிக்கிறதுல அவர் ரொம்ப பெரிய இருதயம் உள்ளவரா இருக்கிறார். நாள்ல கேளுங்களேன், என்ன மன்னிங்க இயேசு.